Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரே பஜ்ஜி மாவு வச்சு ஒம்பது வகையான பஜ்ஜி இப்போ ப்ரிப்பேர் பண்ணலாம். பஜ்ஜிக்கு வந்து மாவு கலக்கி எடுத்துக்கலாம். கடலை மாவு ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் நம்ம அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் காயப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் சோடாப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கட்டியான பதத்தில் கலக்கி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ கையில் நமக்கு நல்லா ஒட்டிகிட்டு இருக்கணும். இந்த அளவுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. கீழேயும் கட் பண்ணிடுங்க. தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். வாழைக்காய் தோல் வந்து பஜ்ஜியில் லைட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நைஸாக நம்ம பாருங்கள், லைட்டாக ஓரத்தில் இந்த தோல் இருந்தால் நல்லா சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி சீவி வச்சுக்கோங்க. உடனே நீங்கள் பஜ்ஜி பண்ணாலும் வாழைக்காய் அப்படியே துருவி போட்டுக்கலாம். சரி, எல்லாத்தையும் துருவதுக்கு முன்னால் இது கருத்துரும். அதனால் நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் இப்படி ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு தோலை சீவி ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்காய் இது எல்லாமே நம்ம தண்ணியில் கண்டிப்பாக போடணும். வெண்டைக்காயில் நீங்கள் பஜ்ஜி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் நல்லா கழுவிருக்கேன். இந்த ஓரங்களெல்லாம் கட் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஓரத்தில் கட் பண்ணிடுங்க. லைட்டாக கீரல் போட்டுக்கோங்க. இது பிஞ்சுனால அதை அப்படியே போட்டுக்கலாம். அடுத்து குடமிளகாய் எடுத்துக்கோங்க. இதையும் இந்த ஓரத்தில் லைட்டாக கட் பண்ணிடுங்க.
இதே மாதிரி கட் பண்ணிடுங்க. காலிஃப்ளவர் எடுத்துக்கோங்க. இது தண்ணியில் வந்து டிப் பண்ணி வச்சுருக்கேன், வெந்நீரில் போட்டு வச்சுருக்கேன். இதையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். முட்டையை அவிச்சு வச்சுக்கோங்க. வெங்காய பஜ்ஜிக்கு வெங்காயம் எடுத்துக்கலாம். வெங்காய தோல் எடுத்துகிட்டு நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க வெங்காயத்தை. அப்பளம் ரெண்டு எடுத்திருக்கேன். இப்போ எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பஜ்ஜியை சுட்டு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம். முட்டையை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒவ்வொன்றா நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயுது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வாழைக்காய் ஃபஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஹையில் வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ மாற்றி போட்டுக்கோங்க. இப்போது பஜ்ஜி நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ எடுத்துடலாம். அடுத்து நம்ம மிளகாய் எடுத்தோம்ல, மிளகாய் பஜ்ஜி ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி நடுவில் நம்ம கட் கீரல் பண்ணுறதுனால மிளகாய் நல்லா உள்ளுக்கும் நல்லா வேகும், மசாலும் அதில் இறங்கும். இப்போ வந்து இதை மாற்றி போட்டுக்கோங்க. பாருங்கள், மிளகாய் பஜ்ஜி நமக்கு சூப்பராக வந்திருக்கு. எடுத்துடலாம். அடுத்து நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணல, இதை ஆட் பண்ணிக்கோங்க மாவில். வெண்டைக்காவும் நடுவில் கட் பண்ணிக்கோங்க, மாவு இறங்கட்டும். வெண்டைக்காய் பஜ்ஜி சூப்பராக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஹையில் வச்சானா அது கரிஞ்சிரும், மேலுள்ள மாவும் கரிஞ்சி உங்களுக்கு கருப்பாயிரும். உள்ளுக்குள்ளே வெண்டைக்காவும் வேகணும் இல்லையா, அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். பாருங்கள், இதுவுமே நமக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ அடுத்து நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் பஜ்ஜி அஸ் யூஷுவலாக நம்ம பண்ணுறது தான், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய் பஜ்ஜி.
மாற்றி போட்டுக்கோங்க. மாற்றி போட்டுக்கலாம். இதுவுமே நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ எடுத்துடலாம். அடுத்து வெங்காய பஜ்ஜி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுவுமே நல்லா பொரிஞ்சிட்டு மாற்றி போட்டுக்கோங்க. மேலே நல்லா மாவு கலர் மாறணுன்னு எடுத்துடலாம். வெங்காய பஜ்ஜி நல்லா பொரிஞ்சிட்டு இதை எடுத்துருங்க. அடுத்து உருளைக்கிழங்கு பஜ்ஜி ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க உருளைக்கிழங்கு பஜ்ஜி. ஈவினிங் ஸ்நாக்குக்கு பிள்ளைகளுக்கு ஈஸியாக பண்ணி கொடுக்கலாம். உருளைக்கிழங்கு உள்ளுக்கு கொஞ்சம் நல்லா வேகட்டும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பொரிஞ்சிட்டு எடுத்துருங்க. அடுத்து நம்ம காலிஃப்ளவர் எடுத்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக ஸ்பைஸியாக இருக்கும். டீ கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக நமக்கு ஃப்ரை ஆகி வந்துட்டு எடுத்துடலாம். அடுத்து முட்டையை வந்து நான் ஹாஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மாற்றி போட்டுக்கோங்க. முட்டை பஜ்ஜியும் நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துட்டு ஃப்ரை ஆகி வந்துட்டு எடுத்துடலாம். லாஸ்ட்டாக அப்பளம் ரெண்டு எடுத்துக்கோங்க. அப்பள பஜ்ஜியும் சூப்பராக இருக்கும். அப்பளத்தை மாவில் டிப் பண்ணிக்கோங்க.
இதுவுமே நல்லா பொரிஞ்சிட்டு எடுத்துடலாம். இப்போ எல்லாமே நம்ம பொரித்து எடுத்துட்டோம். ஒம்பது வகையான பஜ்ஜி நம்ம சுட்டு எடுத்துட்டோம். பஜ்ஜி, வெண்டைக்காய் பஜ்ஜி, இது முட்டை பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, கத்திரிக்காய் பஜ்ஜி, காலிஃப்ளவர் பஜ்ஜி, அப்பள பஜ்ஜி. ஒம்பது வகையான பஜ்ஜி ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.